வணக்கம். யுஎஸ் மீடியா செய்திகள். சேலம் மாவட்டம் ஏற்காடு பேருந்து நிலையம் அருகில் பிளாஸ்டிக் கழிவுகள் மற்றும் புதர்களால் நிரம்பி அசுத்தமாக காட்சியளித்த ஏற்காடு குளத்தை தூய்மைப்படுத்தும் பணியில் மும்முரமாக முனைந்து மாரி படத்தில் நடித்த நடிகர் திரு பிரேம் அவர்களும் அவரது நண்பர்களும் குளத்தை தூய்மைப்படுத்தினார்கள். சுமார் அறுபத்தைந்து மூட்டை பிளாஸ்டிக் பேப்பர்கள் மற்றும் பிளாஸ்டிக் பாட்டில்களை அகற்றி அப்புறப்படுத்தி குளத்தை தூய்மைப்படுத்தியுள்ளனர். அடுத்த கட்ட நடவடிக்கையாக நடிகர் திரு பிரேம் அவர்களும் அவரது நண்பர்களும் சுவாசம் அறக்கட்டளையுடன் இணைந்து தூய்மைப்படுத்திய குளத்தை சுற்றியும் பல மூலிகை மரக்கன்றுகளை நடவு செய்து சுற்றுச்சூழலை காக்க வேண்டுமென ஆலோசித்து மரக்கன்றுகளை நடவு செய்யும் இடங்களை இன்று தேர்வு செய்தனர். ஆற்றுவார் ஆற்றல் மனிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை என்ற குறளை நினைவு கூறுகிறது. நன்றி.